திருவொற்றியூர் மேற்கு பகுதியை சார்ந்த தொழிலதிபர் டாக்டர் எஸ். அப்பு என்கிற சிவராமன் தலைமையில் ஐஃபை அறக்கட்டளையின் சார்பில் திறமை வாய்ந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா திருவொற்றியூரில் உள்ள எண்ணூர் ஃபவுண்டரி மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வடசென்னையில் படித்த 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு ஆகியவைகளில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு டாக்டர் எஸ். அப்பு என்கிற சிவராமன் 1 கிராம் வெள்ளி நாணயமும் 500 ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கினார். மேலும் அவர் பேசுகையில், படிப்பில் ஆர்வமுள்ள மாணவ மாணவிகளுக்கு தன்னாலான உதவிகளை செய்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஏ.ஜி. தேவராஜ், விக்கி, பிரேம், கே.ஆர். சிவக்குமார், சரத், தீபக் மற்றும் ஐஃபை ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.